வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எத்தனை துறைகளை வந்து நீங்கள் மூவ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, செய்து கொண்டிருக்கிறீங்க. அத்தனை துறைகளை எனக்கு எப்படியாவது உதவி இருக்கணும், இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு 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 உதவி தான் நல்லா இருக்கும், இந்த காரியம் எனக்கு உதவி தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை நிறைய பேர்கிட்ட எதிர்பார்த்தீங்க. ஆனால் கிடைக்கல, எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு. எல்லா உதவியும், அது மனசுக்கு உண்டான காரியமாக இருக்கட்டும், சரீரத்துக்கு உண்டான காரியமாக இருக்கட்டும், எல்லா உதவிகளுமே வந்து லாஸ் ஆகிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை ஒரு பருவத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்கே ஏறெடுக்கிறேன்? வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம், உங்களை படைத்து உங்களை அபிஷேகித்து உங்களுக்கு இதுவரைக்கும் ஜீவனை கொடுத்து இதுவரைக்கும் உங்களை வெற்றியாளாக நிற்க வைத்திருக்கிற அந்த தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்தாசை வரும், கண்டிப்பாக வரும். என்னென்ன காரியத்துக்கு உங்களுக்கு உதவி தேவை, அத்தனை உதவிகளும் உங்களை தேடி வரும். டுடே இன்னைக்கே உங்களுக்கு வரும் பாருங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, மகிழ்ச்சியா இருங்க. உங்களை இந்த உலகத்தில் ஆண்டவர் கம்பீரமாக நிற்க வைத்து அழகு பார்க்கும்படியாக தேவாதேவன் விரும்புகிறார். சந்தோஷமாக இருங்க, வெற்றியா இருங்க. நோக்கத்தை நிறைவேறுவதற்காக தான் கர்த்தர் இந்த உலகத்தில் உங்களுக்கு உதவி செய்ய முடியாக இருக்கிறார். அந்த உதவி யார் மூலமாக, எவர்கள் மூலமாக இன்னைக்கே உங்களுக்கு தேடி வரும். மகிழ்ச்சியோடு இருங்க, சந்தோஷமா இருங்க, நம்பிக்கை விசுவாசம் விட்டுடாதீங்க, அதுல உயர்ந்துருங்க. அப்படி அந்த விசுவாச நம்பிக்கையில உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.